Hi friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? captain GP YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் கார்டு சம்மந்தமான முக்கியமான தகவல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தால் நம்மளோட ரேஷன் கார்டு மிஸ் ஆகிருக்கும், தொலைஞ்சு போயிருக்கும். ரேஷன் கார்டு இல்லாட்டி கூட நீங்கள் வந்து ரேஷன் கடையில் உங்களோட ஆதார் கார்டை கொடுத்து பொருட்கள் வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இனி வர காலங்களில் நீங்கள் உங்களுடைய கைரேகை வச்சு கூட பொருட்கள் வாங்கலாம். அதுதான் இப்போ இருக்கிற திட்டம். அந்த திட்டம் வந்து சரியாக வந்து செயல்படுத்த முடியலன்னு சொல்லிக்கிறதுக்காக நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டையோ இல்லை ஆதார் கார்டையோ கொடுத்து நீங்கள் பொருட்களை வாங்கிட்டு இருக்கீங்க. ரேஷன் கார்டு தொலைஞ்சு போனாலும் ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நமக்கு தேவைப்படும். அதை வந்து நம்ம எப்படி ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணிட்டோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது வந்து நமக்கு வந்துருச்சா வரலையா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் வந்து பல பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வெப்சைட்லேயும் ஒரு சின்ன தவறு இருக்குது. நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்ப நிலை அறிய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் போய் கொடுத்து நம்ம அந்த நம்பரை கொடுத்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து குறிப்பு நம்பர் தப்பு தப்புன்னு வருது. நம்ம வேற ஒரு மெத்தடில் ஈஸியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பயனாளர் உள்நுழைவு, இதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் மொபைல் நம்பரு ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கீங்கள அந்த மொபைல் நம்பரையும் கொடுத்துக்க கேப்சா அதையும் கொடுத்து நீங்கள் சென்ட் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து நம்மளுடைய ப்ரொஃபைலில் உள்ளே போயிடலாம். சரி, இப்போ நம்ம மொபைல் நம்பர் கொடுப்போம். இருக்க கேப்சா இருக்கல அதை என்ட்ரு பண்ணி பதிவு செய்யு கொடுப்போம். இப்போது பதிவு செய், நமக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணணும். ஓடிபி வந்துருச்சு, பதிவு செய். அவ்வளோதான், நம்மளுடைய ப்ரொஃபைலுக்கு வந்து லாகின் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து ஒரு தொலைஞ்சு போன கார்டை நம்ம அப்ளை பண்ணுறது அதையும் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதை நிலவரத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்லேருந்தே பார்ப்போம். இப்போ வந்து நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு இருக்குல்ல, இதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நோ ரெக்கார்ட் ஃபவுண்ட், எதுவுமே இது வரைக்கும் நம்ம ஒன்றும் அப்ளை பண்ணலை. அதனால் இங்கே வந்து நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு இருக்குது. இப்போ புதிய கோரிக்கைன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய மெயின் பேஜ் எல்லாமே காட்டியிருப்பாங்க. உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே இருக்கும், உங்கள் ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். இங்கே அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் டீட்டெயில்ஸ் இங்கே காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மறுபதிவு கோரிக்கை வகை, இதில் வந்து ரெண்டு வகை கொடுத்துருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அட்டை பிறழ்வுகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அட்டை தொலைந்து விட்டதற்காக, தவறு விட்டதுக்காக அப்படின்ட்டு. நீங்கள் வந்து இந்த அட்டை பிறழ்வுகள்னு கிளிக் பண்ணிட்டு காரணத்தை கொடுத்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்ளை ஆயிரும். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் தான் பண்ணுறாங்க. இதுவே வந்து அட்டை தொலைந்து விட்டது அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்டை கிடைக்கும். என்ன காரணம்னா, நம்ம வந்து குடும்பத்தில் யாராவது புதுசாக சேர்த்துருப்போம், இல்லை ஏதாவது திருத்தம் பண்ணியிருப்போம். அதுக்கு நம்ம வந்து அட்டை விண்ணப்பம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து இது ஓகே பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த அட்டையை வச்சு நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம அட்ரஸ் சேஞ்சுக்காக பண்ணியிருப்போம், ஆனால் அதை மாற்றி தர மாட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அட்டை வேணும், தொலைஞ்சு போன கார்டோ இல்லை திருத்தம் போன கார்டோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அட்டை தொலைந்ததற்காக தவறு விட்டதுக்காக இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணியிருக்குங்க. கிளிக் பண்ணிட்டு என்ன காரணம்னு கேட்டிருப்பாங்க, மிஸ்ஸிங் ரேஷன் கார்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி கொடுத்துருங்க, மிஸ்ஸிங் ரேஷன் கார்டு இதை வந்து அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இங்கே இருக்குல்ல இதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் இருக்குல்ல தொடர, இதை கிளிக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த குறிப்பு எண்ணை வச்சு நம்ம திரும்ப செக் பண்ணி பார்ப்போம். இந்த இருக்குது, இதான் குறிப்பு எண். இந்த காப்பி பண்ணிக்கிறேன். நம்ம மொபைலுக்கும் வந்து அந்த குறிப்பு எண்ணை அவங்க அனுப்பிட்டாங்க. நான் இப்போ இது திரும்ப முகப்புக்கு வர்றேன். இப்போ நம்ம வந்து லாகின்ல தான் இருக்கிறோம், இதை விட்டு வெளியே வரல. லாகின்ல இருந்துக்கிட்டு நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்ப நிலை அறிய இதை நான் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் பேஜுக்கு தான் வருது. அதனால் வந்து நீங்கள் இங்கே நகல் மின்னணு குடும்ப அட்டைங்க இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த குறிப்பு என்ன இருக்குது, எப்போ நம்ம அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற தேதி இருக்குது. அப்ளை duplicate ஃபேமிலி கார்டு இருக்குது. இது வந்து நியூ. இங்கே உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ரிஜெக்ட்னு இருக்குது. ஓகே பண்ணிட்டாங்கன்னா அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அப்ரூவ்னு இருக்கும். அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிரிண்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஆளுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு வந்து பிரிண்டிங் ஆயிடுச்சு. அது நான் இப்போ என்ன அந்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இவங்களுக்கு வந்து தொலைஞ்சிக்கு நம்ம அப்ளை பண்ணது தான். இப்போ லாகின் பண்ணிட்டோம் அவங்க இதை. இப்போ வந்து நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனுக்கு போகிறோம். ஓகே பண்ணிட்டதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டு அப்ளிகேஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், duplicate கார்டுன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் தொலைஞ்சு விட்டுங்க அந்த ஆப்ஷன் தேர்ந்தெடுக்காம ஃபஸ்ட் ஆப்ஷன் தேர்ந்தெடுத்ததுனால என்னென்னா அது கரெக்ஷனுக்குனால தேர்ந்தெடுத்தனால அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் கழித்து திரும்ப வந்து நான் வந்து மிஸ்ஸிங் ரேஷன் கார்டு கொடுத்து அப்ளை பண்ணது. இது வந்து உங்களுக்கு அப்ரூவ் ஆகி இப்போது பிரிண்டிங் ஆயிடுச்சு. பிரிண்டிங் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து நம்ம டைரெக்டாக நம்ம தாலுகா அலுவலகத்தில் உள்ள அந்த ரேஷன் கார்டு அலுவலகத்தில் போய் கேட்டோம் அப்படின்னா வாங்கிக்கலாம். நமக்கு வந்து பிரிண்ட் ஆயிடுச்சிட்டா அப்ரூவ் ஆயிடுச்சிட்டாவே நம்ம கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜ் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்ரூவ் ஆகி ஒரு மாதம் 2 மாதம் கழித்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் அந்த தாலுகா அலுவலகத்தில் அந்த ரேஷன் கார்டு அலுவலகத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். முன்னாடி சொல்லியிருந்தாங்க 20 ரூபா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அங்கே இருக்க ஆஃபீஸரை பொறுத்து அவர் கொஞ்சம் எதிர்பார்த்தாருன்னா காசு கேட்பார். நல்லவராக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தந்துடுறாங்க. அது தரக்கும் போது என்ன கேட்குறாங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் கேட்பாங்க. இல்லை உங்களுடைய மொபைல் நம்பர் ரேஷனில் லிங்க் பண்ணிங்களே அந்த நம்பர் நான் கொடுத்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு கையெழுத்து வாங்கிட்டு உங்களுக்கு தந்துடுவாங்க. அவ்வளோதான் நம்மளே.
இந்த வீடியோஸை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோஸை மறக்காமல் உங்கள் நண்பர் மத்தியில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.